பெரம்பலூர் மாவட்டம் ரஞ்சன்குடி கிராமம் வேப்பந்தட்டை தாலுகா தாலுகாவை சார்ந்த சக்திவேல் மஞ்சுளா தம்பதிகள் திருமணமாகி பதிமூன்று ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய் யூடியூப்ல பார்த்துட்டு நம்பிக்கையோட தேடி வந்து மூன்று அமாவாசை கும்பப்படையல் பிரசாதம் சாப்பிட்டு அவங்க நம்பிக்கை வீணடிக்காம அதே மாசமே கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. பதிமூன்று ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு மூன்றாவது மாதமே கருவை தக்க வச்சு கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக நான் விளங்குங்கிறத நிர்ணயம் செய்திருக்காங்க. யாராலையும் கொடுக்க முடியாத நிலையான சந்தோஷத்தை அவங்க குடும்பத்துக்கு கொடுத்திருக்காங்க. தற்சமயம் அஞ்சாவது மாசம் கருத்தங்கி இருக்குன்னு சொல்லி நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி அத்தனை பேரும் வேண்டிக்கங்க. இந்த சேலத்து மகமாய் சுக அந்த குழந்தைய நல்லதோர் மருவாக கருவை வளர்த்தி சுக பிரசவத்தை ஈரெடுத்து கொடுக்கணும் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாக நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. இப்ப பதிமூணு வருஷம் நீங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு மூன்று அமாவாசை கும்பப்படையில் சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சிருக்காங்க. அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருந்தது? அம்மாவை நீங்க என்ன நினைச்சீங்க அந்த சமயத்துல?
ரொம்ப பிரமிப்பா தான் நினைச்சேன்.
கண்டிப்பா. ஏன்னா பதிமூணு வருஷம் எவ்வளவோ பேச்சு ஏச்சு, ஆஹ் நம்மளுக்கு கிடைக்குமா, இதுக்கு மேல கிடைக்காதான்னு கூட நீங்க மனம் வருத்தப்பட்டிருக்கலாம்.
நான் வரும்போது ஆனா அவ்வளோ நம்பிக்கையா
இத்தனை வருஷம் ஆயிடுச்சே அப்படின்னு மனம் வருத்தப்பட்டிருப்பீங்க. ஏதோ சன்னதிக்கு போயிருப்பீங்க, எங்கேயோ போய் வந்திருப்பீங்க. ஆனா நம்பிக்கையோட தேடி வந்து எத்தனை மணி நேரம் கியூல நின்னீங்க?
லாஸ்ட்லலாம் வந்து காலையில ஒம்பது மணி தான் சாமியே பார்த்தோம். நைட்டு வந்துட்டு ஏழாவது கியூல நின்றுட்டு இருந்தோம்.
சரிம்மா,
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மூணு டைமுமே பார்த்தோம்.
சரிம்மா, சரிம்மா.
இருந்தாலும் அம்மா வந்து எங்களை கைவிடலை.
இப்போ முதல் நாள் இரவே வந்து காலையில மறுநாள் தான் அம்மனை தரிசனம் பார்த்தீங்க, கும்பப்பள்ளி சாப்பிட்டீங்க.
தங்கியிருந்து. ஆமா ஆமா.
பார்த்துக்கங்க, இவ்வளோ தூரம் கால் கடக்க முதல் நாள் பூஜை அன்னைக்கே வந்து கால் கடக்க காத்திருந்து மூணு அமாவாசமும் கால் கடக்க காத்திருந்து பத்து மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் கீழ நின்று வந்து கும்பப்படையில சாப்பிட்டு இவ்வளவு மன வருத்தப்பட்டிருப்பாங்க. எவ்வளவு தூரம் கண்ணீர் சிந்திருப்பாங்க, எவ்வளவு தூரம் கையேந்தி மடியேந்தி அம்மா கிட்ட வாதாடி இருப்பாங்க. முன் இவங்களோட முன்ஜன்ம சாபப்பினி கர்மபலன் அத்தனையும் வேறெடுத்து அம்மா மூன்று மாதமாக இவங்களுக்காக நித்த நித்தம் வாதாடி நிலையான கருவை தக்க வச்சிருக்காங்க. இவங்க குடும்பத்துல எப்படி நிலையான சந்தோஷத்தை மூணே மாதத்துல அம்மா கொடுத்தாங்களோ, ஒவ்வொரு பக்தர்களோடைய வீட்டிலையும் ஒரு குழந்தை தவழ்றதுக்கு இந்த அம்மா நித்த நித்தம் வாதாடிக்கிட்டு தான் இருப்பாங்க. இதே போல ஆயிரங்கன ஒருத்தர் இல்ல, ரெண்டு பேர் இல்ல, நூறு பேர் இல்ல, இருநூறு பேர் இல்ல, ஆயிரம் ஆயிரம் தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமாய் அதிசயத்தையும் அற்புதத்தையும் நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி அத்தனை பேரும் இவங்களுக்காக வேண்டிக்கங்க. சுகப்பிரசவத்தை இந்த சேலத்து மகமாய் கொடுக்கணும். ஓம் சக்தி.